ராணிப்பேட்டையில் ராட்சச கழிவுநீர் தொட்டி உடைந்து கழிவுநீர் சுனாமி போல் பாய்ந்ததில் தோல் தொழிற்சாலையில் தூங்கிக் கொண்டிருந்த பத்து தொழிலாளர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். சகதியில் சிக்கிய இரண்டு பேர் உயிருடன் மீட்கப்பட்டனர். அனுமதியின்றி கட்டிய கழிவுநீர் தொட்டியை இடிக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் இந்த விபரீதம் நடந்துள்ளது. இதன் முழு விவரங்களுடன் இந்த வாரம் எக்ஸ்ரே பார்வை. இது உண்மையின் ஊடுருவல். வேலூர் மாவட்டத்தில் ராணிப்பேட்டை, வாணியம்பாடி, பேரணாம்பட்டு, குடியாத்தம் ஆகிய பகுதிகளில் தோல் தொழிற்சாலைகள் அதிக அளவில் இயங்கி வருகின்றன. ராணிப்பேட்டை சிப்காட்டில் நூற்றுக்கணக்கான தோல் தொழிற்சாலைகளும் பத்திற்கும் மேற்பட்ட தோல் பொருட்கள் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களும் உள்ளன. சிப்காட் சிப்கோ ஃபேஸ் ஒன் பகுதியில் எண்பத்தி ஆறு சிறு தோல் தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன. இங்கு மத்திய மாநில அரசு நிதியில் கட்டப்பட்ட பொது சுத்திகரிப்பு நிலையத்தில் தோல் பொருட்கள் கழிவுநீர் மறுசுழற்சி செய்யப்படுகிறது.
அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை தனியார் தோல் தொழிற்சாலை நிறுவனங்கள் பராமரித்து வருகின்றன. இதிலிருந்து மறுசுழற்சி மூலம் சுத்தப்படுத்தப்படும் தண்ணீர் தனியார் தோல் தொழிற்சாலைகளுக்கு சொந்தமான ஃபேஸ் ஒன் பகுதியில் உள்ள தோட்டப்பணிகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதே பகுதியில் அரசு அனுமதி பெறாமல் மற்றொரு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தையும் தனியார் நிறுவனங்கள் அமைத்திருக்கின்றன. இந்த சுத்திகரிப்பு நிலையத்தில் பூமிக்கு மேல் பரப்பில் அமைக்கப்பட்ட கழிவுநீர் சுத்திகரிப்பு தொட்டியின் கொள்ளளவு தாங்காமல் கழிவுநீர் தொட்டி உடைந்ததால் பத்து தொழிலாளர்கள் உயிரிழந்த பயங்கர சம்பவம் நடந்திருக்கிறது.
ராணிப்பேட்டை சிப்காட் சிட்கோ ஃபேஸ் ஒன் பகுதியில் உள்ள தோல் தொழிற்சாலைகளில் ராணிப்பேட்டை மற்றும் அதன் சுற்று பகுதிகளை சேர்ந்தவர்களும் மேற்கு வங்கம் உள்ளிட்ட வட மாநிலங்களை சேர்ந்தவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் அங்கேயே தங்கியும் பணியாற்றி வருகின்றனர். அனுமதி பெறாமல் ஃபேஸ் ஒன்னில் கட்டப்பட்டு இருந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு தொட்டியை சுற்றிலும் ஏராளமான தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன. இந்த தொழிற்சாலைகளில் கடந்த சனிக்கிழமை இரவு வழக்கம் போல் வேலை முடிந்து தொழிலாளர்கள் அங்கேயே தூங்கியுள்ளனர்.
நள்ளிரவு ஒன்று முப்பது மணியளவில் ராட்சச கழிவுநீர் தொட்டி திடீரென வெடிகுண்டு வெடித்தது போன்ற பயங்கர சத்தத்துடன் உடைந்து சிதறியது.
இந்த சத்தம் கேட்டு அந்த பகுதியைச் சுற்றிலும் உள்ள தொழிற்சாலைகளில் தூங்கிய தொழிலாளர்கள் அதிர்ச்சியடைந்து பதறியடித்தபடி எழுந்தனர். ரசாயன கழிவுநீர் காம்பவுண்ட் சுவரை உடைத்துக் கொண்டு சேரும் சகதியுமாக ஆழிப்பேரலை போல வேகத்துடன் தொழிற்சாலைகளிலும் சாலையிலும் பேரிரைச்சலுடன் பெருக்கெடுத்து ஓடியது. கழிவுநீரின் வேகம் தாங்காமல் அந்த தொழிற்சாலைகளின் காம்பவுண்ட் சுவரும் இடிந்து விழுந்தது.
கழிவுநீர் பொது சுத்திகரிப்பு நிலையத்தினுடைய கழிவுநீர் தொட்டி பாரம் தாங்காமல் சிதறி அருகிலே இருக்கக்கூடிய ஆர்கே லெதருடைய தொழிற்சாலையிலே உறங்கிக் கொண்டிருந்த வட மாநிலத்தைச் சார்ந்த தொழிலாளர்கள் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள்.
அங்கே காவலாளி அறையில் தூங்கிக் கொண்டிருந்த தொழிலாளர்களை சேரும் சகதியுமான ரசாயன கழிவுநீர் மூழ்கடித்தது.
இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தினுடைய அந்த டேங்க் வந்து வெடிச்சதுனால வந்து அங்கே பக்கத்தில் வந்து ஆர்கே லெதர்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஃபேக்டரி இருக்குது. இந்த ஸ்லட்ஜஸ் எல்லாம் அப்படியே வந்ததுனால அவங்க படுத்திருந்த ஒரு ஏற்கனவே பன்னிரெண்டு தொழிலாளர் இருந்தா சொல்றாங்க. அவங்க மூணு நாள் ஒரு பத்து பேர் வந்து அதில் இறந்தா சொல்றாங்க. பட் இப்போ ஒன்பது பாடி வந்து ரெக்கவர் பண்ணியிருக்கிறோம். இதில் ரெண்டு பேர் வந்து உயிரோடு இருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம மீட்டு வந்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிருக்கிறோம்.
உயிர் தப்பி மாடியில் இருந்த ஆலை மேலாளர் ஒருவர் தொழிலாளர்களை காப்பாற்றும்படி சத்தம் போட்டுக் கொண்டே இருந்தார். சத்தம் கேட்டு அங்கு பணியில் இருந்த மேற்கு வங்காளத்தை சேர்ந்த அமீருல் என்பவரும் வெளியே ஓடி வந்து சத்தம் போட்டுள்ளார். பின்னர் அவரும் அங்கிருந்து தப்பி ஓடினார். இதையடுத்து அந்த பகுதி தொழிலாளர்கள், பொதுமக்கள் அங்கு பெரும் திரளாக திரண்டனர். தொழிற்சாலை கழிவுநீரில் சிக்கியவர்களை மீட்கும் முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டனர்.
தகவல் கிடைத்ததும் உடனடியாக அருகில் உள்ள தொழிலாளர்கள் சிப்காட் போலீஸ் ஸ்டேஷன் மற்றும் தீயணைப்பு மீட்புப் பணிகள் துறை வேலூர் மண்டல துணை இயக்குனர் மீனாட்சி, மாவட்ட தீயணைப்பு அலுவலர் முருகேசன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் மற்றும் போலீசார் விரைந்து வந்தனர். மற்றும் நான்கு பொக்லைன் இயந்திரங்களும் வரவழைக்கப்பட்டன. கழிவுநீர் புகுந்த தொழிற்சாலைக்குள் பொக்லைன் இயந்திரத்தின் உதவியுடன் தொழிலாளர்களை தேடும் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டன. அப்போது காவலாளி அறையில் தூங்கிக் கொண்டிருந்த தொழிலாளர்கள் கழிவுநீர் சகதியில் சிக்கி பிணமாக கிடந்தது தெரிய வந்தது.
ஒன்றரை மணியிலிருந்து எங்களுடைய ஆட்கள் வேலை செய்து இங்க ஒரு ஒன்பது இறந்தவர்களை உடல்களை மீட்டிருக்காங்க. ஒருத்தர் மணிங்கிறவரை உயிரோட மீட்டு இப்போ கொண்டாந்து கொடுத்தாங்க.
இதை அடுத்து சடலங்களை மீட்கும் பணிகள் முடுக்கிவிடப்பட்டன. சகதியை வெளியேற்றுவதில் சிரமம், வெளிச்சம் குறைவு போன்ற காரணங்களால் சடலங்களை மீட்பதிலும் சிக்கல் ஏற்பட்டது. அதிகாலை நான்கு மணியளவில் Vellore S P Senthilkumari, Ranipet D S P Nagarajan, இன்ஸ்பெக்டர்கள் பார்த்தசாரதி, திருமால் போன்றோர் சம்பவ இடத்துக்கு வந்து மீட்பு பணியை முடுக்கிவிட்டார்கள். உயிர் இழந்த தொழிலாளர்களின் சடலங்களை மீட்கும் பணிகளை வேகப்படுத்தினார்கள்.
அதன் பிறகு தொழிலாளர்களின் சடலங்கள் ஒவ்வொன்றாக மீட்டு வெளியே எடுக்கப்பட்டது. ஆறு மணி நேர போராட்டத்துக்கு பிறகு பத்து தொழிலாளர்களின் சடலங்களை வெளியே எடுத்து வந்தனர். அவர்களில் ஒன்பது பேர் மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்தவர்கள். காவலாளி ஒருவர் வேலூர் அடுத்துள்ள கண்ணமங்கலம் பகுதியைச் சேர்ந்த சம்பத் என்பதும் தெரிய வந்தது. மீட்கப்பட்ட சடலங்கள் ஆம்புலன்ஸ் மூலம் வேலூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது.
வேலூர் சரக D I G Tamilchandran, collector Nandagopal, D R O Manivannan, Ranipet R D O Priyadarshini, tahsildar Manila ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டனர். காலை ஒன்பது மணி அளவில் ஊரக தொழில்துறை அமைச்சர் மோகன், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கே சி வீரமணி ஆகியோரும் சம்பவ இடத்திற்கு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளுடன் வந்தனர். அப்போது அமைச்சர்கள் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளிடம் அனுமதி இல்லாமல் கழிவுநீர் சுத்திகரிப்பு தொட்டியை அமைத்த தனியார் தோல் தொழிற்சாலை உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி உத்தரவிட்டனர். அனுமதி பெறாமல் இயங்கி வந்த கழிவுநீர் தொட்டி உடைந்த சம்பவம் குறித்து அங்கு வந்த அதிகாரிகளிடம் அங்கு கூடியிருந்த செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். ஆனால் அதிகாரிகளோ எந்த பதிலும் அளிக்காமல் சென்று விட்டனர்.
இதுபோன்ற அசம்பாவிதம் நடந்தால் மட்டும் அரசு அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்கிறார்கள். அதன் பிறகு இதை பற்றியெல்லாம் மறந்துவிட்டு பணத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு பணிபுரியும் அரசு அதிகாரிகள் எப்போதுமே செய்தியாளர்கள் கேட்கும் கேள்விகளை புறம் தள்ளிவிட்டு ஓடத்தான் பார்க்கிறார்கள். அனுமதியின்றி கட்டிய கழிவுநீர் தொட்டியை இடிக்க நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்ற கேள்விக்கு அதிகாரிகள் யாரும் பதிலளிக்கவே இல்லை.
இந்த பயங்கரமான கோர விபத்தில் பத்து பேர் பலியானார்கள். தமிழகத்தையே உலுக்கி உள்ள இந்த பரபரப்பு சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் அறிந்ததும் அமைச்சர் அதிகாரிகள் நேரில் சென்று பார்வையிட்டனர். இதேபோல அடுக்கம்பாறை மருத்துவமனையில் இருந்த சடலங்களை அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் விஜய், கலையரசு ஆகியோர் பார்வையிட்டனர். ஆனால் ராணிப்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் முகமது ஜான் மட்டும் சம்பவ இடத்திற்கு வரவே இல்லை. விரைந்து வந்து பணிகளை துரிதப்படுத்த வேண்டிய தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பவ இடத்திற்கு வராதது அந்த பகுதி மக்களிடையே கடும் அதிருப்தி ஏற்படுத்தியுள்ளது.
இங்குள்ள தொழிற்சாலைகளில் மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்த தொழிலாளர்களே அதிக அளவில் வேலை செய்கின்றனர். சிலர் இங்கு ஏற்கனவே வேலை செய்து வரும் தங்களுடைய நண்பர்கள் மூலமாக வேலைக்கு வருகின்றனர். அப்படி வருபவர்களுக்கு முதல் பிரச்சனை மொழியாகத்தான் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளும் தனியார் நிறுவனங்கள் அவர்களை கசக்கி பிழிந்து வேலை வாங்குகின்றனர். இதேபோல் தொழிலாளர்களுக்கு தேவையான குடியிருப்பு, உணவு போன்ற வசதிகளை செய்து தருவதில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. பாதுகாப்பான இடத்தில் தங்காமல் தொழிற்சாலைகளில் தங்கியதாலேயே பத்து தொழிலாளர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள்.
இங்கே என்னன்னா, இப்போ நேற்று அங்கே ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல வந்து ஸ்லே ஸ்லேஜஸ் எல்லாம் எடுக்கிறாங்க, அந்த வேஸ்ட் ப்ராடக்ட்டை எடுக்கிறாங்க. அதில் வந்து டாக்ஸிக் கேசஸ் வந்து வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அந்த டாக்ஸிக் கேசஸ் வந்து இப்போ ஆப்ரேட்டர், டோஜர் ஆப்ரேட்டர் அவங்களாம் வந்து திடீர்னு வந்து மயக்கத்தில் வர சான்சஸ் இருக்குது. அவங்களுக்கு எதுனா வந்து ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குது. அதனால நாங்கள் எங்கள் ப்ரீத்திங் ஆப்ரேட்டர்ஸோட எங்களோட ரெஸ்கியூவரை வந்து ஸ்டாண்ட் பையில் வச்சுருக்கோம். இப்போ இங்கே சேஃப்டிக்காக. இப்போ அந்த பண்ணுறவங்களுக்கு எதனா ப்ராப்ளம் ஆச்சுன்னா இவங்க போயிட்டு அவங்கள ரெஸ்கியூ பண்ணி எடுக்கிறதுக்காக ரோப் ரெஸ்கியூ, அந்த டோஜரில் வேலை செய்கிறவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்னஸ் போட்டு அவங்களுக்கு வந்து ரோப்பில் கட்டி வச்சிருக்காங்க. In case of any emergency வந்துச்சுன்னா அவங்கள வந்து ரெஸ்கியூ பண்ணணும். அதுதான் இப்போ எங்கள் வேலை. நாங்கள் எங்கள் ஸ்டாண்ட் பையில் இருக்கோம்.
ராணிப்பேட்டை தொழிற்சாலையில் குரோமிய aluminium, sodium, ammonia, sulphuric acid மற்றும் தோல் கழிவுகளுக்கான டேங்குகள் அஸ்திவாரம் இல்லாமல் கட்டப்பட்டுள்ளது. மேலும் இருபது அடிகள் உயர்த்தி கட்டப்பட்ட தொட்டியால் இரவு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இறந்தவுடன் நஷ்ட ஈடு கொடுப்பது என்பதில் இல்லை பிரச்சனை. சமீபத்தில் கட்டப்பட்ட ஒன்றரை லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட அந்த கழிவுநீர் தொட்டி ஒன்பது அங்குல அகலத்தில் மட்டுமே சுற்றுச்சுவர் கட்டப்பட்டுள்ளது. இதனால் கனம் தாங்காமல் சுவர் இடிந்து விழுந்தது. மாசு கட்டுப்பாட்டு வாரியம், தொழிற்சாலைகள் ஆய்வகத்துறை போன்ற அரசு நிறுவனங்கள் இந்த சுத்திகரிப்பு ஆலை இயங்கிட எப்படி அனுமதித்தார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது.
ராணிப்பேட்டை சிப்காட் தொழிற்சாலையில் ஏற்பட்ட கழிவுநீர் தொட்டி இடிந்து விழுந்த விபத்து குறித்து சிபிசிஐடி எஸ்பி நாகஜோதி நேரில் ஆய்வு செய்தார். உயிர் இழந்த பத்து பேர் குடும்பத்திற்கும் தலா பத்து லட்சம் நிவாரணம் வழங்கப்பட்டு இருக்கிறது. இதையடுத்து சிதறி கிடந்த கழிவுகளை சுத்தப்படுத்தும் பணி ராணிப்பேட்டை நகராட்சி நிர்வாகம் தலைமையில் செய்யப்பட்டு வந்தது. கழிவுநீர் தொட்டி இடிந்ததற்கான காரணங்களும் ஆராயப்பட்டு வந்தன. இது தொடர்பாக சுத்திகரிப்பு நிலையத்தின் மேலாளர் உட்பட நான்கு பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த சம்பவத்திற்கு மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகளும் தனியார் தொழிற்சாலை முதலாளிகளும் தான் காரணம் என்று அந்த பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவித்திருக்கின்றனர்.
மாசு கட்டுப்பாட்டு துறையை சேர்ந்த செயல் பொறியாளர் உட்பட மூன்று பேர் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த வழக்கானது சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சம்பவம் நடந்த பகுதியை சிபிசிஐடி எஸ்பி நாகஜோதி இன்று ஆய்வு செய்தார்.
இந்த விவகாரத்தில் மேலும் சில அரசு அதிகாரிகள் மீது, தனியார் முதலாளிகள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படலாம் என்றே தெரிகிறது.
இந்த விபத்து தொடர்பாக வேலூர் மண்டல மாசுக்கட்டுப்பாட்டு வாரியத்தைச் சேர்ந்த S Charles Rodrigues, P Kamaraj, M Muralidharan ஆகிய மூவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். முன்னதாக மூவருக்கும் சென்னையில் உள்ள தமிழக மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்துக்கு வரும்படி சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. சம்மனை ஏற்று தலைமையகத்துக்கு வந்த மூவருக்கும் நேரடியாக பணி நீக்கம் உத்தரவுகள் வழங்கப்பட்டன.
சிப்காட் சிட்கோ ஃபேஸ் ஒன்று பகுதியில் உள்ள தொழிற்சாலை யூனிட் நிறுவன உரிமையாளர்கள் பலர் சேர்ந்து சிட்கோ அசோசியேஷன் என்ற அமைப்பை நடத்தி வருகின்றனர். இந்த அமைப்பு மூலம்தான் விபத்துக்குள்ளான கழிவுநீர் தொட்டியை கட்டி பராமரித்து வந்துள்ளனர். இதற்கு ஐந்து பேர் இயக்குநர்களாகவும் அமுத கணேசன் என்பவர் நிர்வாக இயக்குநராகவும் உள்ளார். இந்த விபத்து தொடர்பாக ஆறு பேர் மீது சிப்காட் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆனால் இந்த அமைப்பின் நிர்வாகிகள் தலைமறைவாகிவிட்டதாக கூறப்படுகிறது.
ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணலை, ஆர் லைசன்ஸ் வாங்கலை, அந்த அந்த மாதிரி இருக்குன்னா certainly there will be action against them.
சுத்திகரிப்பு நிலையம் இடிந்து விழுந்து பத்து பேர் பலியானார்கள். இதில் காவல்துறை வழக்கு பதிவு செய்து அந்த நிலையத்தை நடத்தியவர்களை தேடி வந்தனர். இந்த நிலையில் சுத்திகரிப்பு நிலைய இயக்குனர் அமுத கணேசன் சிப்காட் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இந்த பத்து பேர் உயிரிழப்புக்கு காரணமான மற்ற தோல் தொழிற்சாலை அதிபர்களையும் அழைத்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். சம்பவ இடத்தில் வேலூர் காவல்துறை துணைத் தலைவர் தமிழ்ச்சந்திரன் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து விசாரணை நடத்தப்பெற்று வருவதால் தோல் தொழிற்சாலை அதிபர்கள் மேலும் பலர் கைதாகும் நிலை ஏற்பட்டுள்ளது.
தோல் பதனிடும் ஆலையின் கழிவுநீர் தொட்டி உடைந்து பத்து தொழிலாளர்கள் பலியான சம்பவத்தை அடுத்து உரிய ஆய்வு செய்ய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தேசிய பசுமை தீர்ப்பாயம் வழக்கறிஞர் சங்கம் சென்னையில் உள்ள தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்துள்ளது.
இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் முறையாக பராமரிக்கப்படவில்லை. ஆனால் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைப்பது தொடர்பாக உச்ச நீதிமன்றங்களில் ஏற்கனவே ஒரு வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த வழக்கில் தமிழக மாசுக்கட்டுப்பாட்டு வாரியம் தவறான அறிக்கையை தாக்கல் செய்துள்ளது. சுத்திகரிப்பு ஆலைகள் விதிமுறைகளுடன் செயல்படுகிறது, சுற்றுச்சூழல் பாதிப்பு எதுவும் இல்லை என்று கூறியிருக்கிறது. இப்போது கழிவுநீர் தொட்டி உடைந்து வெளியேறி சேறு அப்பகுதிகளில் தேங்கியுள்ளது.
இதில் குரோமியம் என்ற ரசாயனமும் உள்ளது. இது மக்களுக்கு புற்றுநோய் உள்ளிட்டவைகளை ஏற்படுத்தக்கூடியது. எனவே இது குறித்து பசுமை தீர்ப்பாயம் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய இணை தலைமை பொறியாளர் ஜெயக்குமார், சேகர், கூடுதல் பொறியாளர் சுந்தர கோபால், மத்திய தோல் ஆராய்ச்சி மைய முதன்மை விஞ்ஞானி டாக்டர் சண்முகம் என நான்கு பேர் கொண்ட குழு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் நேரடியாக ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த ஆய்வறிக்கையை அவர்கள் வழங்கிய பிறகு இன்னும் பல குளறுபடிகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த பகுதியில் ஒரே ஒரு சுத்திகரிப்பு தொட்டி மட்டுமே அரசு அனுமதி பெற்று இயங்குகிறது. அதன் அருகேயே அனுமதி பெறாமல் கட்டப்பட்ட சுத்திகரிப்பு தொட்டியும் இயங்கி வந்துள்ளது. இந்த சம்பவத்துக்கு பிறகு இதேபோல் அனுமதி பெறாத மேலும் பல தொட்டிகள் இயங்கி வருவதாக அக்கம் பக்கத்தைச் சேர்ந்த மக்கள் கூறினார்கள். குறிப்பாக தனியார் தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் தோல் கழிவு நீர் அங்குள்ள நான்காயிரம் கனமீட்டர், அதாவது அறுபது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட அரசு சுத்திகரிப்பு தொட்டியில் மறுசுழற்சி செய்யப்படுகிறது. ஆனால் தற்போது உடைப்பு ஏற்பட்டுள்ள ராட்சத தொட்டியில் சுமார் ஐந்தாயிரம் சதுர அடியில் பதினைந்து லட்சம் லிட்டர் கொள்ளளவுக்கு கட்டப்பட்டுள்ளது.
அந்த ராட்சச தொட்டி தரையிலிருந்து சுமார் இருபது அடி உயரத்திற்கு கட்டப்பட்டுள்ளது. இந்த கழிவுநீர் தொட்டியை கடந்த ஆறு மாதங்களாக பயன்படுத்தி வந்துள்ளனர். அரசு அனுமதி பெறாமல் தங்களுடைய தேவைக்காக தனியார் தொழிற்சாலைகள் பயன்படுத்தி வரும் தகவல் வெளியான போதிலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கண்டு கொள்ளாமல் இருந்துள்ளனர். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு ஆய்வு செய்ய வந்த மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் கூட இதை பற்றி கண்டு கொள்ளவில்லை என்று அங்கிருந்த தொழிலாளர்கள் கூறியுள்ளனர். அவர்கள் தங்கள் கடமையை சரிவர செய்திருந்தால் விலை மதிப்பெற்ற இந்த உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும் என்று பொதுமக்கள் குமுறலுடன் கூறினர்.
தோல் ஆலைகளில் ஆய்வு நடத்தாமலேயே ஆய்வு செய்ததாக கூறி ஆய்வறிக்கைகளில் கையெழுத்திடும்படி உள்ளாட்சி அமைப்புகளின் அதிகாரிகள் கட்டாயப்படுத்தப்பட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது.
போரூர் மௌலிவாக்கம் பதினோரு மாடி கட்டிடம் இடிந்து அறுபத்தி எட்டு பேர் உயிரிழந்த விபத்திற்கு எப்படி சென்னை பெருநகர வளர்ச்சி குழும அதிகாரிகளும் அத்துறை அமைச்சரும் காரணமோ, அதே போல தோல் ஆலைகளில் நடக்கும் விதிமீறல்கள் அனைத்திற்கும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகளும் சுற்றுச்சூழல் அமைச்சரும் தான் பொறுப்பேற்க வேண்டும். மனித உயிர்களை பற்றி கவலைப்படாமல் அதிகாரிகளின் உதவியுடன் அரங்கேற்றப்பட்ட முறைகேடுகளும் விதி மீறல்களும் தான் இந்த சோக விபத்திற்கே காரணம். மீண்டும் அடுத்த வாரம் எக்ஸ்ரே பார்வையில் சந்திப்போம். இது உண்மையின் ஊடுருவல்.